படித்த படிப்புக்கு வெளியே போய் தான் வேலைக்கு போக முடியலை. சரி, வீட்டில் இருந்தே ஏதாவது ஒன்று பண்ணுவோன்ட்டு தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தது. இந்த கிரி படத்தில் வீரபாகு சொல்லுவார்ல, பேக்கரி ஆரம்பித்ததும் போதும் பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உயிரை வாங்குறாங்கப்பா அப்படின்ற மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பித்ததும் போதும் என்ன வீடியோ போடுறது அப்படின்றதே பெரிய ஒரு குழப்பமா இருக்குது. இன்றைக்கி ஷார்ட்ஸ் போடுறதுக்கு எந்த வீடியோவுமே எடுக்கலை. சரி, கேலரியில் போய் பார்ப்போம் ஃபோன்லன்னு சொல்லிட்டு ஃபோனை நோண்டிகிட்டு இருந்தபோது ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருந்தாங்க. சரி, அதை ஏதாவது பேசி போடுவோன்ட்டு எடிட் பண்ணி உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஒரு சில பேர் நீராகாரம்னு சொல்கிறீங்கல்ல, அப்படின்னா என்ன, அதை எப்படி செய்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நீராகாரம்னா ஒன்றுமே இல்லைங்க, பழைய சோறோட தண்ணி தான் நீராகாரம். அது எப்படி பண்ணுறதுனா, சோறு வடிக்கிறீங்கல்ல, வடி தண்ணி, அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சோறை சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்க போகும்போது சோத்து சட்டியை போய் பாருங்கள், அதில் கொஞ்சம் சோறு இருக்கும். அதில் அந்த வடித்த தண்ணியை ஊற்றி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நீராகாரம் ரெடி.